வணக்கம். இது முன்னாடி நம்ம ஜோதிடத்தில் வந்து மகாபுருஷ யோகம், பஞ்ச மகாபுருஷ யோகம், ஐந்து கிரகங்கள், அதாவது லூமினரிஸ் தவிர்த்து, அதாவது சூரிய சந்திரனை தவிர்த்து, உருவமில்லாத ராகுகளை தவிர்த்து மற்ற கிரகங்கள், அதாவது செவ்வாய், புதன், வியாழன், அதாவது குரு, சுக்கிரன், வெள்ளி, சனி பகவான், இந்த எல்லா கிரகங்களும் மொத்தம் அஞ்சு கிரகம். இந்த அஞ்சு கிரகங்களும் பஞ்சமகா புருஷ யோகம் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற பற்றி பார்த்துருந்தோம். அதில் குரு பகவான் வச்சு ஹம்ச யோகம் பார்த்துட்டோம், செவ்வாய் பகவானை வச்சு ருச்சக யோகம் பார்த்துட்டோம், புதன் பகவானை வச்சு பத்ர யோகம் பார்த்துட்டோம், சுக்கிர பகவானை வச்சு மால்விய யோகம் பார்த்துட்டோம். இப்போ சச மகா புருஷ யோகம் சனி பகவானை வச்சு. இது என்னென்னா, சனி பகவான் சொந்த வீட்டிலோ அல்லது ஆட்சி வீட்டிலோ, சொந்த வீடுங்கிறது வந்து மகரம் கும்பம், ஆட்சி வீடு வந்து துலாம், இந்த வீட்டில் இருந்து அந்த ராசி அவர் இருக்கும் வீடு, அதாவது மகரம் கும்பம் அல்லது துலாம் ராசியில் அவர் இருக்கும் பொழுது அந்த ராசி ஒரு ஜாதகனுக்கு கேந்திரஸ்தானமாக, அதாவது ஒன்று ஒன்றாவது வீடு, நாலாவது வீடு, ஏழாவது வீடு, பத்தாவது வீடு என்று இருக்குமே ஆனால், அதில் ஏதாவது ஒரு இடம் இருந்தால் அது மகாபுருஷ யோகத்தில் சச மகாபுருஷ யோகம். சரி, இது பேர். இதில் இந்த சச யோகங்கிறது முயல் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துக்கு வரும். அதை பற்றி கடைசியில் சொல்கிறேன். பட் இந்த யோகம் இருக்கிறவங்க எந்த மாதிரி வெற்றியாளர்களாக இருப்பாங்கன்னா, ஆயுள் நீடிப்பு உண்டு இவங்களுக்கு. பஞ்சமகாபுருஷ யோகம் இருக்கிறவங்களுக்கு, எஸ்பெஷலி சசமகாபுருஷ சனி பகவான், ஏழரை நாட்டு சனின்னு சொல்லி கொடுக்குற கஷ்டமும் அதிகம் இருக்காது. அதனுடைய கடுமையான பாதிப்பு இருக்காது. பாதிப்பே இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன். பட்டு இந்த பஞ்சமகாபுருஷ யோகத்தில் சசமகா, அதாவது சனி பகவான் வச்ச மகாபுருஷ யோகம் இருக்கிறதுனால அந்த ஏழரை நாட்டு சனியினுடைய இதுவுமே அதனுடைய வேகம், பாதிப்பினுடைய வேகம் குறைவாக இருக்கும். ஒன்று, ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, இன்டலெக்சுவல், நல்ல படிப்பு வரும், நேர்மையான அணுகுமுறை தோற்றம் அவங்கள்ட்ட இருக்கும். ஒரு சுயமாக கட்டமைக்கப்பட்டனா சு செல்ஃப் பில்ட் பர்சன், சுயமாகவே உருவாகிற மாதிரி யாரும் சொல்லியிருக்க வேண்டியதில்லை, தான் தானாகவே சிந்திக்க செஞ்சு செய்யக்கூடிய திறமையானவங்களாக இருப்பாங்க. கூட்டாளிகளை மதிக்க தெரிந்தவர்களாக இருப்பார்கள். உங்கள் அந்த சசமகாபுருஷ யோகம் இருக்கவங்களுடைய கடமை பொறுப்புணர்வுகள் வந்து மிக அதிகமாக நல்லபடியாக இருக்கும். பொறுப்புணர்வோடு செயல்படுவார்கள். திறமையானவங்க, இன்டெலிஜென்ட், உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், இது இப்படி நடக்கும்னு அவங்களால ஓரளவுக்கு அனுமானத்தில் சொல்ல முடியாது, அது கரெக்டாக இருக்கும். அந்த இன்ட்யூஷன், அந்த அது உள்ளுணர்வு, அது அவங்களுக்கு ரொம்ப அதிகம் இருக்கும்.
தொழிலாளிகளை மேனேஜ் பண்ணுற, அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள, அவங்களுடைய கமாண்ட், அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறவங்கள மேனேஜ் பண்ணுறதுல மிக திறமையானவங்களாக இருப்பாங்க. வெற்றி அடைந்தவங்க, வசதியானவங்க, பண வசதியானவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய புகழும் பல இடங்கள் இருக்கும். இது எல்லாம் அதில் உள்ள மிக மிக பா அது அதை பாசிட்டிவான நேர் நேர்மறையான பலன்கள். ஆனால் சசமாக முயலை வச்சு சசங்கிறது வந்து சம்ஸ்கிருதத்தில் சஸ் சசன்னு நினைக்கிறேன். அது வந்து சுயம் இது பற்றி வர்றது. அதாவது முயலை பற்றி. முயல் வந்து பயந்து இருக்க மாதிரி இருக்கும். இவங்களுக்கு உள்ளுணர்வு வந்து அந்த இன்ட்யூஷன் இருக்கிறதுனால இது தப்பாயிருமோங்கிற அந்த பதட்டம், அதன் மூலமும் செயல்படுற அந்த மாதிரி ஒரு சின்ன அது குறைன்னு எடுக்க வேண்டாம். இந்த தவறு நடக்கக்கூடாதுங்கிற எதையுமே வந்து ஒரு ரொம்ப அளவுக்கு அதிகமாக சிந்திக்கிற மாதிரி எண்ணம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா முயல் எந்நேரம் பயந்துக்கிட்டே போகிற மாதிரிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது இந்த கொஞ்சம் உள் மனசில் பயந்த சுபாவமாக இருப்பாங்க இந்த சச மகாபுருஷ. மற்றபடி மிக அருமையான சனி பகவான் நல்லது செய்யக்கூடிய, சனி பகவான் யோகக்காரனாக இருந்தால் நல்லது செய்வார், அது சசமகாபுருஷ யோகத்துக்கும் நல்லது செய்கிறார். இது வந்து அந்த தசாபுத்தி மட்டும் இல்லை, இது வாழ்நாள் பூரா உள்ள ஒரு அம்சம். மகாபுருஷ யோகம் அஞ்சுமே, பஞ்சமகாபுருஷ யோகம் அஞ்சுமே பொதுவான யோகங்கள் எல்லாமே அந்த தசபுத்தி தசாபுத்தி நடக்கும்போது தான் அதனுடைய எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். மத் தசையோ அல்லது புத்தியோ அந்தரமோ இருக்கும்போது அதை பற்றி டீட்டெயிலாக பின்னாடி பேசுவோம். தஸ் தசா தசை பற்றி பேசியிருக்கோம். மகாதசைனா என்னென்னு, புக்தினா என்ன, அந்தரம்னா என்னங்கிறத இன்னொரு வீடியோவில் அதை சொல்கிறேன். ஸோ அப்போ அந்த இது வரும்போதெல்லாம் அந்த கிரகங்களோட சம்மந்தப்பட்ட தசா அல்லது புத்தி அந்தரம் வரும்போது அதனுடைய எஃபெக்ட் இருக்கும். ஆனால் இந்த மகாபுருஷ யோகம் மட்டும் வாழ்நாள் பூரா இருக்கும், என்ன தசை நடந்தாலும். அதுதான் இதனுடைய சிறப்பு அம்சம். இத்தோடு பஞ்சமகாபுருஷ யோகம் முடிகிறது. இனி மற்ற யோகங்களையும் சோதிடத்திலும் மற்ற நுணுக்கங்களையும் இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.